வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஐந்து ரூபாய் டிராக்டர் பணத்தாள்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகுமாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் இந்த மாதிரி டிராக்டர் பணத்தாள்கள் எந்த லெவலுக்கு விலை போகுங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஒரு சில ஸ்பெஷலான பணத்தாள்கள் எப்பயுமே பெரிய லெவலில் மதிப்புமிக்க பணத்தாள்களாக தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பணத்தாள்களை பற்றி தான் இந்த காணொலியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த பணத்தாள்களை வந்து பாருங்கள். இந்த பணத்தாள்களில் S. Venkitaramanan அவர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட பதினெட்டாவது கவர்னராக வந்து பணியாற்றினாருங்க. இவரோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இருபத்தி ஒன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்குங்க. இந்த மாடல்கள் மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி அச்சடிக்கப்பட்ட எல்லா வகையான பணத்தாள்களும் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாதிக்கப்புறம் இந்திய அரசு செல்லாதுன்னு அறிவித்து திரும்பி வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இது போன்ற பணத்தாள்கள் பெரிய லெவலில் இணையதளங்கள்லையோ அதே போல் இந்த மாதிரி நாணய கண்காட்சிகள்லையோ நீங்கள் வந்து வாங்கலாங்க. மற்றபடி வேறு எந்த இடத்துலையும் வந்து வாங்க முடியாது. இந்த மாடல்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வெவ்வேறு கவர்னர்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் வந்து கையொப்பம் இட்டிருப்பாங்க. இந்த பணத்தாள்களுக்கு முன்னாடி பணத்தாள்கள்லாங்க வந்து பார்த்தீங்கன்னா மான்கள் இருக்கக்கூடிய பணத்தாள்கள், அதாவது நான் பணத்தாளோட பின்பக்கத்தில் நாலு மான்கள் இருக்க மாதிரி இருக்கும். அதை நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. பொதுவாக ஐந்து ரூபாய் பணத்தாள்களை பொறுத்த வரைக்கும் பசுமையை மையப்படுத்தி தாங்க வந்து ப அச்சடித்திருப்பாங்கன்னே வந்து சொல்லலாம். அது என்னப்பா பசுமைன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பணத்தாள்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலரில் தாங்க இருக்கும். அடுத்ததாக இந்தியாவோட கடைசி ஐந்து ரூபாய் டிராக்டர் பணத்தாள்கள்னே வந்து சொல்லலாம். இந்த பணத்தாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக மட்டும் இல்லாமல் அதற்கு பின்னாடி வந்து அச்சடிக்கப்பட்ட பணத்தாள்களாக வந்து இருக்குங்க. நம்ம மனிதர்களின் மிகப்பெரிய ரெண்டு கண்டுபிடிப்புன்னு கேட்டிங்கன்னா இந்த கல்லை உரசி தீயை வர வைக்கிறதோ, அதுக்கப்புறம் இந்த சக்கரங்கள் கண்டுபிடிப்புன்னாங்க வந்து சொல்லுவாங்க. இதே போல் ஒரு விவசாயிகிட்ட போய் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தின் மிகப்பெரிய மாற்றங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா அது டிராக்டராக தாங்க இருக்கும். ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் உழுவுறதுக்கு நம்ம அந்த காளைகளை பயன்படுத்தி தாங்க வந்து கலப்பையை ஒத்து ஏர் உழுவணும். ஆனால் இப்போ வந்து இந்த டிராக்டர்களை பயன்படுத்துகிறோன்னே வந்து சொல்லலாம். டிராக்டர்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் குறுகிய காலகட்டத்திலே வந்து நம்மளால் ஏர் உழுவ முடியுங்க. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் அந்த உழவு செய்கிறதுக்காக மட்டும் பயன்படுத்தின இது டிராக்டர்கள் வந்து இன்றைக்கி நிறையா வகையில் வந்து பயன்படுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விதைகள் தூவுறதுலேருந்து தாவரங்கள் நடுற வரைக்கும் நிறையா வகையான பயன்பாட்டுக்கு நவீன முறையில் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர்கள் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். இப்படி நிறையா வகையான விஷயங்கள்ல இந்த டிராக்டர்கள் பயன்பாடுகள் இருக்கனால விவசாயத்தின் மிகப்பெரிய மாற்றத்தை மக்களும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இது போன்ற பணத்தாள்கள் வந்து அச்சடிக்கிறாங்கன்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த பணத்தாள்களில் எதுக்கு பெரிய லெவலில் விலை போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பணத்தாள்களை வந்து பாருங்கள், அத்தசல் சேம் சீரியல் நம்பர் தாங்க இருக்குது. நான் அம்புக்குறியிட்டு காட்டியிருக்கேன். அதே போல் கவர்னரோட கையொப்பம் கூட வந்து சேமாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேரான எரர் நோட்டுன்னு வந்து சொல்லுவோம். அதாவது இந்த நூறு பணத்தாள்களில் இது போல் பணத்தாள்கள் வந்து ப அதாவது கெட்டா நூறு பணத்தாள்களை மொத்தம் வாங்கும்போது ஒரு சில நேரத்தில் இந்த மாதிரி பணத்தாள்களும் வந்து ஊடால வந்து இருக்குங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் நம்பர் வந்து மிஸ்டேக்காக வந்து டைப் பண்ணிடுவாங்க. இதில் நாலு விஷயங்களை நம்ம பார்க்கணுங்க. சேம் சீரியல் நம்பர் இருக்கா, Governor இருக்கா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்செட் அண்ட் ப்ரிஃபிக்ஸ் முதற்கொண்டு சேமாக இருக்கான்னு பார்க்கணும். அப்படிலாம் இருந்துச்சுன்னா பெரிய லெவலில் நம்மளால் லாபம் ஈட்ட முடியுங்க. இப்படி தான் ஒரு நபருக்கு இருந்திருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜ்கர் ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்ய முயன்றிருக்காரு. எஸ்டிமேட்டட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் போகும்னு எதிர்பார்க்கப்பட்டு போட்டி கடுமையாக இருந்த காரணத்தினால ஐம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இதை நான் அம்புக்குறிட்டு வட்டமிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்படி இந்திய பணத்தாள்களில் நிறையா வகையான பணத்தாள்கள், அதுவும் குறிப்பாக அந்த எரர் பணத்தாள்கள் பெரிய லெவலில் ஏலம் விடும் நிறுவனங்கள் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்குது. ஒவ்வொரு முறையும் சர்வசாதாரணமாக பல ஆயிரங்களுக்கு வந்து விற்ப விற்பனை ஆகுதுன்னே வந்து சொல்லலாம் சொல்லலாம். இப்படி நிறைய வகையான பணத்தாள்கள் இந்தியாவில் விற்பனை ஆகிக்கிட்டு தான் இருக்குது. இந்த காணொலி வாயிலாக ஏதாவது ஒரு புது வகையான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்க நம்பினீங்கன்னா மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட மூணு ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.